South ஆப்பிரிக்காவுக்கு எதிராக மூன்றாவது ஓடிஐ மேட்ச் ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்காருங்க. மிக்ஸாம் புயல் எப்படி அடித்து சென்னையை மிகப்பெரிய லெவலில் பிரட்டி போட்டுச்சோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா Ruturaj கெய்க்வாட் என்ன சொல்கிறது, பாஸ்ட் ரெண்டு ஓடி வந்துட்டு சரியாக ப்ளே பண்ணலங்க. பெத்துராஜ் மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருந்தாரே தவிர, ஆடிக்கிட்டு இருந்தாரே தவிர ருத்ராஜா அவர் மாறவே இல்லை. பட்டு தேர்ட் ஓடிஐ மேட்ச் முக்கியமான நேரத்தில் வந்துட்டு பங்கம் பண்ணியிருக்காப்புல தலைவர். எதிர்கால சிஎஸ்கே கேப்டன் இவர் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த டீம் சக பிளேயர்களை. ஓகேவா, டுவெண்ட்டி ஃபோரில் கூட Ruturaj கெய்க்வாட் கேப்டன் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. இந்த நிலையில் என்னடா டம்மி பீஸ் மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்காருன்னு இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே செம்ம சேடு. பட்டு ஓவரால் மூணு ஓடிஐ மேட்ச்சில் முதல் மேட்ச் வந்துட்டு இந்தியா ஈஸியாக வின் பண்ணாங்க. செகண்ட் மேட்ச் வந்துட்டு அவங்க திருப்பி ரிவெஞ்ச் கொடுத்துட்டாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. அவங்க ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. காரணம் Ruturaj கெய்க்வாட் அவரோட பங்களிப்பை கொடுக்கல. பட்டு மூன்றாவது ஓடிஐ மேட்ச் பயிற்சி ஆட்டத்தில் பேரலில் நடந்ததுங்க. பந்தாடிட்டார் என்றே சொல்லலாம். அதாவது ரெண்டு மேட்ச் பசியை ஃபைனல் மேட்ச் வச்சு தீர்த்துட்டார் என்று தாங்க சொல்லணும். யார் போட்டாலும் டம்மு டும்மு டும்மு டம்முன்னு சடார் படார் படார் சடார்னு கிட்டத்தட்ட ருத்ராஜுக்கு ஏற்றவாறு அவர் ஸ்டைலுக்கு ஏற்றவாறு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு சிக்ஸர் விளாசி இருக்காருங்க. அறுபது பந்தில் சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் சதம் கன்வெர்ட் பண்ணி பிரமிக்க வச்சுட்டாப்ல என்று தான் சொல்லணும். எதிர்த்து பவுலிங் போட்ட சவுத் ஆப்பிரிக்கா பவுலர்ஸ் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா பேதி ஆயிடுச்சு, ஒன்றுக்கு போயிட்டாங்க என்று தாங்க சொல்லணும். ஓட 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 விரட்டி அடிச்சார் என்றே சொல்லாங்க. சிக்ஸர் பவுண்டரி ஆல் டைரக்ஷன் வந்துட்டு தெரிக்குது. பதிமூணு சிக்ஸர் கிட்டத்தட்ட எட்டு பவுண்டரி விளாசிருக்காரு. ஒன் ஃபிஃப்டியை தாண்டிட்டாருங்க. இரநூறு ரன் ரீச் பண்ணியிருப்பாரு. பட் வந்துட்டு ரிட்டையர் கட் ஆயிட்டாப்ல. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு ஃபிஃப்டி ஓவரில் முந்நூற்றி ஐம்பது. இதில் ஒரு முக்கியமான மூவ் பண்ணியிருந்தாங்க. ராஜத் பட்டிதார் இருக்கார் இல்லையா, சஞ்சு சாம்சனை உட்கார வச்சுட்டு அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அவரும் டீசெண்டாக எழுபது ரன் அடிச்சாருங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் பொசிக்கிட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா பவுலர்ஸை, பொட்டலம் போட்டாங்க. பின்னர் எதிர்த்து சேஸ் பண்ணாங்க. சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேன்களும் வேற மாதிரி ப்ளே பண்ணாங்க. ஓகேவா, கிட்டத்தட்ட முந்நூறு ரன்னுக்கு வந்துட்டாங்க. அவங்கள சுருட்டி போட்டது சகாலை வந்துட்டு ஏன் எடுக்க மாட்டாங்கன்னே தெரியலங்க. மிகப்பெரிய அரசியல் பின்னணி இருக்கா என்னன்னு தெரியல. பட் இந்த பயிற்சி ஆட்டத்தில் ப்ளே பண்ணார். அவர் தான் ஃபைவ் ஃபர் விக்கெட் எடுத்திருக்காரு. ஓகேவா, அவரும் குல்தீப் யாதவும் அவர் தான் மேட்சை வெற்றியை வந்துட்டு இந்திய பக்கம் திருப்பி கொண்டு வந்தாருங்க. இல்லை அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா ஐம்பது ரன் வித்தியாசத்தில் தான் இந்தியா ஜெயிச்சிருக்காங்க. இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் ரெண்டு பேரை சொல்லலாம். Ruturaj கெய்க்வாட் ருத்ர தாண்டவம் ஆடிட்டாரு. ரெண்டு மேட்ச் வந்துட்டு out of form. Final match வந்துட்டு என்னங்க சொல்கிறது, வேற லெவல் ஃபார்மில் பொங்கியிருக்காரு. அண்டு சஹால் வந்துட்டு ஃபைபர் பண்ணியிருக்காருங்க. நாளைக்கு ஃபைனல் ஓடிஐ மேட்ச்சில் டெஃபினட்டாக சஹால் விளையாடுவார் என்றும் எதிர்க்க எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி சஞ்சு சாம்சனை ட்ரா பண்ணிட்டு இவர் பட்டிதார் வந்துட்டு உள்ள வராருங்க. அண்ட் Ruturaj கெய்க்வாட் ஃபார்முக்கு வந்துட்டாலே, ஏன்னா Sai sutharshan ஒரு குட் ஸ்டார்ட் கொடுக்குறாரு. அவருக்கு யாருமே ஒரு சப்போர்ட் பண்ணல. இப்போ ருத்ராஜுக்கும் சூடு பிடிச்சதுனால டெஃபினட்டாக சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்கு வந்துட்டு ரத்தம் சூடாகும் என்றே சொல்லலாம். ரத்தம் சூடா சூடாச்சுனாலே அவங்களுக்கு மிகப்பெரிய டேஞ்சர் என்று தாங்க சொல்லணும். இந்த ஸ்பிரிட்டோட Ruturaj கெய்க்வாட் நாளைக்கு ரியல் அதாவது ஃபைனல் ஓடிஐ மேட்ச்லையும் அதிரடியாக விளையாண்டு இந்திய அணிக்கு வெற்றியை தேடி தருவாரா? இந்த சீரீஸை வந்துட்டு பீட் பண்ண உதவிகரமாக இருப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.